அப்போல்லாம் எலக்ட்ரிசிட்டியே கிடையாது. நல்ல ஒரு அரிக்கன் லைட்டையும் எடுத்துட்டு அந்த இடத்துக்கு போய் உட்காந்துன்னு அவரை அந்த வீட்டுக்காரரை விட்டு குழி தோண்ட சொல்லியிருக்கா. அவர் குனிஞ்சு குழி தோண்டினவுடனே பக்கத்து வீட்டுக்காரன் போய் போலீஸில் அந்த பாட்டி வந்து அந்த புருஷனை கொல்றா, அவளை குழி தோண்டி புதைக்கிறான்னு சொல்லிட்டான். அவ்வளோதான், ஒரே போலீஸ் எல்லாம் அது என்ன இது என்னன்னு எல்லாரும் ஓடி வந்துட்டான். பாட்டி வெல வெலத்து போயிட்டா அந்த செம்பக பாட்டி. அவர் ஹஸ்பண்டும் ஐயோ அப்படின்னு பாவம், படிப்பு ரொம்ப இல்லாதவா எல்லாருமே, அதனால் அவரும் ஒரே திகைச்சு போயிட்டார். அப்புறம் எங்கள் அப்பா பெரியப்பாலாம் போய் அது மாதிரி எல்லாம் ஒன்றுமே கிடையாது, அந்த மாதிரி எல்லாம் கொலை பண்ணுற லெவலுக்கெல்லாம் கிடையாது, புதையல் கிடைக்கிறதான்னு பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணால், யாரோ பொய்யா புதையல் இருக்குன்னு சொல்லிட்டா அப்படின்னு ரொம்ப சொல்லி கிள்ளி பண்ணி அப்புறம் அவள் எல்லாரையும் அனுப்பிட்டு எங்கள் இந்த ஜம்பவ பாட்டியும் வெசு புதையலாது இதே இல்லாது வாய் மூடின்று எதையாவது பண்ணாதேன்னு எல்லாம் சொல்லி ஒரு மாதிரி அதை இது பண்ணி விட்டு.